அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாங்கள் இந்த ரமலான் மாதத்தை அடைந்து இன்று இருபது நாட்கள் அல்லது இருபத்தி ஒரு நாட்கள் எங்களை விட்டு கடந்திருக்குது. இப்போ நாங்கள் ரமலானில் இருக்கிற ஒரு முக்கியமான பகுதி தான் அதனுடைய இறுதி பத்தை நாங்கள் அடைஞ்சிருக்கிறோம். இந்த பகுதியில் தான் நாங்கள் அதிகளவான நன்மைகளை கொள்ளையடிக்க வேண்டிய தேவை இருக்குது. ஆனாலும் இந்த பகுதி தான் நாங்கள் அதிகளவான நன்மைகளை கொள்ளை அடிக்காமல் வீணாக க அல்லது நாங்கள் பெருநாளுக்கான தயார்படுத்தல்களை மேற்கொள்ளக்கூடிய காலமாகவும் இதை நாங்கள் பயன்படுத்துவோம். அப்படி நாங்கள் பயன்படுத்தும் போது நாங்கள் இந்த இறுதி பத்தை அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு பயன்படுத்தணும் என்று சொன்னாங்களோ அந்த வழியில் பயன்படுத்தாமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. எனவே நாங்கள் இந்த இறுதி பத்தை வந்துக்கிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி சொன்னாங்களோ அந்த அடிப்படையில் பயன்படுத்துறதுக்கு அல்லாஹ் தஆலா எங்களுக்கு முதலில் அருள் புரிய வேண்டும் என்று கேட்டு நாங்கள் இந்த வீடியோக்குள்ளே போவோம். அதுலேயும் குறிப்பாக இந்த வீடியோ வந்துட்டு பார்க்காக்கள் கட்டாயம் லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்கள் என்ன செய்யுங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப்பும் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. சரி, இப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டால் எப்படின்னு சொன்னால், ரமலான் மாதத்தில் யார் ஒருவர் நம்பிக்கையோடையும் நன்மையை எதிர்பார்த்தும் நோன்பு நோக்கிறாரோ அவருடைய முன் செய்த பாவங்கள் மன்னிக்கப்படும். இது ஒரு விஷயம். அதே மாதிரி அதே ஹதீஸில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டாங்க எப்படின்னு சொன்னால், லைலத்துல் கத்ர் இரவில் நம்பிக்கையுடனும் நன்மையை எதிர்பார்த்தும் யாரொருவர் நின்று வணங்குகின்றாரோ அவருடைய முன் செய்த பாவங்களும் மன்னிக்கப்படும். இந்த ஹதீஸர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. இது வந்துட்டு சஹீஹுல் புகாரில் இடம்பெற்ற ஒரு ஹதீஸாக இருக்குது. எனவே நாங்கள் நோன்பு நோக்க ஆரம்பிச்சிருப்போம். அதில் வந்துட்டு எங்களுக்கு எங்களை யாரும் பார்க்காத நேரங்கள், பல சந்தர்ப்பங்களில் யாரும் பார்க்காத நேரங்கள் இருந்துச்சு. ஆனாலும் அல்லாஹு தாலா பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற ஒரே காரணத்துக்காக நாங்கள் அல்லாஹுக்காக பசித்திருந்தோம், தாகத்திருந்தோம். எங்களோட தேவைகளை இச்சைகளை அடக்கி நாங்கள் என்ன மனுஷன் அல்லாஹ்க்காகவே அந்த நோன்பு வந்துட்டு பூர்த்தியாக நோட்டிருந்தோம். எனவே அல்லாஹு தாலா எங்களை இந்த நோன்பை ஏற்றுக்கொண்டு அந்த பூரணமான, அதாவது முன் செய்த பாவங்கள் மன்னிக்கப்பட்ட அந்த பட்டியலில் எங்களையும் சேர்க்கணும். அடுத்த விஷயம், இந்த இறுதிப்பத்தை பொறுத்த மாட்டில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டின ஒரு விஷயம்தான் லைலத்துல் கத்ர் இரவை அடைகிறதும் அதில் முறையான அமல்களை செஞ்சு முன் செய்த பாவங்கள் மன்னிக்கப்பட்டதையும் நாங்கள் பெற்றுக்கொள்ளணும். ஏன்னு சொன்னால் அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனில் குறிப்பிடும் போது இந்த லைலத்துல் கத்ர் இரவானது ஆயிரம் மாதங்களை விட ஆயிரம் மாதங்களை விட சிறந்தன்னு சொல்கிறான். அப்போ ஆயிரம் மாதங்களை விட சிறந்தன்னு சொன்னால் ஒரு மனுஷன் அந்த லைலத்துல் கத்ர் இரவில் ஒரு அமலை செஞ்சால், ஒரு தொழுகையை நிறைவேற்றினால் அது ஆயிரம் மாதங்கள் நன்மை செஞ்ச அளவுக்கு என்ன செய்யும், சமனாக போக போகுது. எனவே நாங்கள் இந்த இறுதி பத்தில் அந்த லைலத்துல் கத்ர் இரவை மிஸ் பண்ணப்படா, கட்டாயம் அந்த இரவை பெற்றுக்கொண்டே ஆகணும் என்ற நோக்கத்தை நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் இடிக்க பத்தில் வந்து இறுதி பத்தில் வந்துட்டு இந்த லைலத்துல் கத்ரை அடைகிறதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளணும். அந்த அடிப்படையில் அபு சாயித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தாங்க அப்படின்னு சொன்ன ஹதீஸில், நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் ரமலானின் நடுப்பக்கத்தில், நடுப்பகுதின்னு சொல்கிறது பதினொன்று தொடக்கம் இருபது, அப்போ இந்த காலப்பகுதியில் தான் அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்போ ஈத்திகாஃப் இருந்தாங்க. அப்போ ரமலான் நடுப்பகுதியில் நாங்கள் ஈத்திகாஃப் இருந்தோம். அவர்கள் இருபதாம் நாள் காலையில் வெளியே வந்து எங்களுக்கு உரை நிகழ்த்தினார்கள். அவ முதல்ல நடுப்பகுதியில் நாங்கள் என்ன வந்து ரசூலுல்லாஹ் கூட ஈத்திகாஃப் இருந்தோம். இருந்ததுக்கு பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இருபதாம் நோம்பில் வந்து எங்கள்கிட்ட என்ன செய்கிறாங்கன்னு சொன்னாங்க, இறுதி பத்து டைமில் வந்துட்டு எங்கள்கிட்ட உரையோடு நிகழ்த்தினாங்க. அந்த உரையில் எனக்கு லைலத்துல் கத்ர் இரவு காண்பிக்கப்பட்டது. பின்னர் அது எனக்கு மறக்கடிக்கப்பட்டு விட்டது. எனவே நீங்கள் கடைசி பத்து நாட்களின் ஒற்றைப்படை இரவுகளில் அதை தேடுங்கள். நான் லைலத்துல் கதிரில் ஈரமான களிமண்ணில் சஜதா செய்வது போல கனவு கண்டேன். எனவே யார் என்னோடு ஈத்திகாஃப் இருந்தாரோ, அதாவது எந்த காலப்பகுதியில், அந்த நடுப்பகுதியில் யாரெல்லாம் என்னை கூட ஈத்திகாஃப் இருந்தாங்களோ அவங்க எல்லாருமே திரும்பவும் வாங்க, அந்த கடைசி பத்தில் என்னை கூட ஈத்திகாஃப் இருக்கிறதுக்கு மீண்டும் வாங்க என்று சொல்லி என்ன செய்றாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைப்பு விடுக்காங்க. நாங்கள் திரும்பச் சென்றோம். வானத்தில் ஒரு மெல்லிய மேகப்பொதியை கூட அப்போது நாங்கள் காணவில்லை. திடீரென ஒரு மேகம் தோன்றி மழை பொழிந்தது. அதனால் பள்ளிவாசலின் கூரையின் தண்ணீர் ஒழுகியது. அந்த கூரை பேரீச்ச மட்டையினால் அமைந்திருந்தது. தொழுகைக்கு இகாமச் சொல்லப்பட்டதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஈரமான களிமண்ணில் சஜதா செய்யும் நிலையில் கண்டேன். அவர்களின் நெற்றியில் களிமண்ணின் அடையாளத்தை பார்த்தேன் என்று சொல்லி அபூ சயீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்த செய்தி சஹீஹுல் புகாரியில் பதிவு செய்யப்பட்டிருக்குது. எனவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டது போன்று நாங்கள் இந்த இறுதி பத்தில் தான், இறுதி பத்தினுடைய ஒற்றைப்பட்டை நாட் ஒற்றைப்படை நாட்களுக்கு தானே இருபத்தி ஒன்று, இருபத்தி மூணு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஏழு, இருபத்தொன்பது இப்படிப்பட்ட நாட்களில் தான் நாங்கள் என்ன சொன்னோம்னு சொன்னால் லைலத்துல் கத்ர் இரவை தேடிக்கொள்ள வேண்டிய தேவை இருக்குது. எனவே அல்லாஹு தாலா எம் அனைவருக்கும் இந்த லைலத்துல் கத்ர் இரவை அடையக்கூடிய பாக்கிய தரணும் என்று கேட்டு நாங்கள் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.